அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசி, அதோடு சேர்ந்து திருவோண நட்சத்திரம். இன்றைய தினம் காலை அபிஜித் நட்சத்திர நேரமும் இனிதே முடிவடைந்தது. எல்லாருமே நம்ம சொன்ன அந்த இரண்டு நெய் தீப வழிபாடு, அதுக்கப்புறம் அபிஜித் நட்சத்திர ஸ்துதியும் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். எல்லாருக்குமே பெருமாளோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கணும். அவங்கவுங்க என்ன காரணத்துக்காக வழிபாடு செய்தார்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கை கூடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு காலையில நிறைய பேர் அந்த வழிபாடை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அது செஞ்ச உடனே எனக்கு வந்து மனசுல ஒரு அப்படி ஒரு மகிழ்ச்சி, ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி எனக்கு வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து எனக்கு ஏதோ என்னுள்ள ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு அந்த நேரத்துல அந்த ஸ்துதியை நான் சொல்லும் பொழுது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இந்த மந்திரத்தை சொன்னா உங்க கஷ்டம்லாம் தீந்துடுமா, இந்த விளக்கை ஏத்தனா அப்படியே உங்களுக்கு கடன்லாம் தீந்துடுமா அப்படின்னு கேட்குறீங்க, இல்லை கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த மன நிம்மதி இருக்குது இல்லை, நம்மளுடைய கஷ்டம் தீருது தீரலை அப்படிங்கிறது இரண்டாவது பட்சம். ஒவ்வொரு நாளும் மனக்குழப்பத்தோட, மனசுல ஒரு விதமான சலனத்தோட, ஒவ்வொரு நாளையும் வந்து ஒரு வித பயத்தோட நம்ம வந்து நாளை கழிக்கிறோம். காலையில இன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அந்த ஒரு அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை சொன்னதுக்கு அப்புறம் மனசுல இருந்த பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது சிஸ்டர் எனக்கு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வேணா கமெண்ட் செக்ஷன்ல போய் ஷேர் பாருங்க. அதனாலதான் இறை வழிபாடு, இறைவனை வந்து நம்ம எப்பொழுதும் இறுக பற்றி கொள்ளணும். எந்த சோதனைகள் நமக்கு வந்தாலும் நான் இருக்கிற உனக்கு அப்படின்னு சொல்வதற்கு நமக்கு ஒரு ஆள் இருக்கிறாருன்னா அவரு கடவுள் மட்டும்தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிக்கும். மனிதர்கள் நம்மளை ஏமாத்துவாங்க. நேத்து இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்க மாட்டாங்க. நேத்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பேசுவாங்க. இன்னைக்கு நீ யாருன்னே தெரியாத மாதிரி அவங்க திருப்பி முகத்தை திருப்பிக்கிட்டு போவாங்க. ஆனா கடவுள் அப்படி கிடையவே கிடையாது. நீ வந்து அவரை நம்பி முழு சரணாகதி அவர் காலில் நம்ம விழுந்தோம்னா நிச்சயமாக ஒரு மன தெளிவை நமக்கு தருவார். அந்த மன தெளிவை யார் தர முடியும்? அந்த மன தெளிவு நம்ம கிட்ட இருந்ததுன்னா நீ எல்லா பிரச்சனையும் உன்னால சமாளிக்க முடியும். எனக்கு அவர் இருக்கிறாரு அப்படின்னு நீ தைரியமா சொல்ல முடியும். இன்னைக்கு நிறைய பேர் பெண்களுக்கு அவங்க வீட்டுல இருக்கிறவங்களே எதிரியா இருக்கிறாங்க, கணவர் எதிரியா இருக்கிறாங்க, பெத்த பிள்ளைகள் சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது, அவங்கள எதிர்த்து எதிர்த்து பேசுது. நிறைய பேர் அவங்கள தூண்டி விடுறாங்க, சுத்தி இருக்கிறவங்க தூண்டி விடுறாங்க. ஆனா கடவுள் நம்ம என்னைக்கு போனாலும் நீ எனக்கு நெய்வேத்தியம் இவ்வளோ வையி அவ்வளோ வையி அப்படின்லாம் கிடையாது. ஏதோ ஒன்னால முடிஞ்ச ஒரு நெய் தீபமோ ஒரு கற்கண்டோ வச்சு நம்ம வேண்டிக்கிட்டாலே நம்மளுக்கு ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி, அப்படி ஒரு மனசு லேசான மாதிரி இருக்கும் பாருங்க. அதுதாங்க இறை நம்பிக்கை, இறை வழிபாடு அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு மிக மிக அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு வந்து பாப மோச்சித ஏகாதசி, நம் செய்த பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதோட பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் தேய்பிறை வரதால செவ்வாய்க்கிழமை அப்படின்னு இருக்கிறதால நம்ம வந்து கடன் தீர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு கூட நீங்க செய்யலாம். நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுனாலும் செய்யலாங்க. இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு நீங்க சுத்தபத்தமாக இருந்தால் மட்டுமே இதை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நான் தெரியாம அசைவம் சாப்பிட்டேன், முட்டை சாப்பிட்டேன் அப்படின்றவங்க இதை செய்ய தேவையில்லைங்க. அடுத்த ஏகாதசிக்கு, தேய்பிறை ஏகாதசிக்கு நீங்க இதை செய்யலாம். இன்னைக்கு வந்து இதை செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, கடன் தீர்ப்பதில் செவ்வாய்க்கிழமை முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு டம்ளர்ல நீங்க வந்து தண்ணீர், சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்க ஸ்டீலோ அல்லது வெள்ளியோ பித்தளையோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதுல வந்து உப்பு போட போறது கிடையாது. இதுல நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்கள் வந்து இவை மூன்றும் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஐந்து துளசி இலை எடுத்திருக்கிறேன், மூன்று ஏலக்காய் எடுத்திருக்கிறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி வந்து எடுத்திருக்கிறேன். இதை மூணுத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணிட போகிறோம். ஆட் பண்ணிட்டு இந்த தண்ணியை நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. நீங்கள் நைட்டு பதினோரு மணிக்கும் செய்யலாம், பன்னெண்டு மணிக்கும் செய்யலாம். ஏன்னா திருவோணமும் ஏகாதசி திதியும் நாளைக்கு விடிகாத்தால வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் நேரத்தை பற்றி கவலைப்படாதீங்க. நான் நைட்டு தாங்க இதை ப பார்த்தேன், இதை நான் செய்யலாமா அப்படின்னா துளசி இலைகள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் செய்யலாம். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க. இதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் துளசி இலைகளை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூன்று ஏலக்காயையும் போட்டுக்கோங்க. இப்போ துளசி இலை எனக்கு கோயிலில் கொடுத்தாங்க, அது இருக்குது, நான் அதை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதையும் தாராளமாக பயன்படுத்தலாம். தண்ணீருக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஞாபக சக்தி அப்படின்றது இருக்குது. Water is a very good manifestation of, அது அதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணீரை பயன்படுத்தலாம். தண்ணீரை வந்து இதை வந்து யாருமே மறுக்க முடியாது. இது வந்து சயின்டிஃபிக் ப்ரூஃபோடு இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணீர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒன்று, ஏன்னா எக்ஸ்பெரிமெண்ட்டும் இதில் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இதை வந்து இதெல்லாம் எங்கேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்க, தண்ணீர் போய் உங்களுக்கு சரி பண்ணுமா அப்படின்லாம் யாரும் கேள்வி, குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இதில் வந்து உங்களுடைய வலது கை இருக்குதுல்ல, வலது கையில் உங்களுடைய மோதிர விரலோ அல்லது ஆள்காட்டி விரலோ இதை இப்படி வச்சுக்கோங்க. பெருமாள் முன்பு நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதாவது உங்களுடைய கடன் சுமையை போக்கும், உங்களுடைய பண வரவை செல்வ செழிப்பை வந்து அதிகரிக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கும் அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் இப்ப நம்ம சொல்ல போறது. ஏற்கனவே நிறைய பேருக்கு நம்ம சேனல்லே நான் இந்த மந்திரத்தை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படி என்ன அது சிறப்பான மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம். மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இவை, சரிங்களா? அந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை, இப்போ நான் சொன்னது ஒரு முறை ஒரு செட்டு, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறது ஒரு செட்டு. இதே போல் மூன்று முறை நீங்கள் இந்த தண்ணீரில் உங்களுடைய கையை வச்சுட்டு உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு இந்த தண்ணீரை பெருமாளுக்கு முன்னாடி வச்சிடுங்க. இரவு முழுவதும் அது பெருமாள் படத்திற்கு முன்பு முன்னாடி இருக்கட்டும். தீபத்தெல்லாம் நீங்கள் குளிர் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க, உங்கள் பீரோவில் தெளிங்க. உங்கள் வீடு முழுக்க வெளியில், உள்ளார, மாடியில், எல்லா ரூமில், பசிங் பசங்க வந்து படிக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் நீங்கள் தெளிங்க. டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களா, அங்கே இதை வந்து தெளிங்க. நிச்சயமாக இது வந்து மந்திரங்களை ஏற்றுக்கொண்ட சக்தி வாய்ந்த தண்ணீர், மந்திர தண்ணீராக இது மாறிடும். நீங்கள் சொல்கிற வைப்ரேஷன் உங்களுடைய விரல் மூலமாக அந்த தண்ணீருக்கு போயிடும். ஸோ அந்த தண்ணீர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக் வாட்டராக மாறிடுது. இதை நீங்கள் எங்கே பார்த்தாலும் தெளிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் அதிர்வுகளில் இந்த மந்திரத்தோட சக்தியும் நிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிற இந்த மந்திரம் தான். லலிதா என்றால் அழகு. இந்த இம் அப்படின்னு முடியுது இல்லையா, அது வந்து உங்களுடைய வலது மூளையோடு தொடர்புடையவை. வலது மூளை தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து இப்படி வாழணும் அப்படிங்கிறத கைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ லலிதம் லலிதம் லலிதம். அந்த ஸ்ரீதரம் அப்படிங்கிறது அந்த செல்வ செழிப்பை உங்களிடம் ஏற்படுத்தக்கூடியது. அதை மாதிரி எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குழப்பத்தை நீக்கக்கூடியது. சுதர்சனம் அப்படிங்கிறது அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை. பணம் வருவதற்கு என்னெல்லாம் தடை இருக்குதோ அதை எல்லாத்தையும் நீக்கி பணம் உங்களிடம் வருவதற்கு இந்த மந்திரங்கள் ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். செல்வ செழிப்பு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் எல்லாம் தீர்ந்து போயிடும். அதனால் நம்ம உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் இதுதான். இதுதான் ஒரு செட்டு. இதை மாதிரி மூன்று முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நாளை காலைல அந்த தண்ணீரை தெளிச்சிடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை வந்து நீங்கள் அடுத்தடுத்த வர ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசிலையும் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு அஞ்சாறு ஏகாதசி இதை செய்யும் பொழுதே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.